ஆர்டிஆர் டூவோட கேம் உலகம் ரொம்ப கொடுமையான ஃப்ரெண்ட்ஸ். ஏன்ட்டு சொல்கிறேன். ஹீரோ மிஷின்காக போயிட்டுருக்கான். ஆப்போசிட்டில் ஒருத்தன் குதிரையிலேருந்து கீழே இறங்கி பாதி உசுருக்காக போராடிட்டு இருக்கான். அவன் என்னை எப்படியாவது போய் டாக்டர்கிட்ட போய் சேர்த்துருங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுட்ருக்கான். அவனை ஹீரோ குதிரையில் தூக்கி போட்டு நைட்டு ஃபுல்லாக பேசிக்கிட்டே வரான். ஏன்னா அவன் வந்து மயக்கம் அடைஞ்சு சாவாத இருக்கிறதுக்காக. ஒரு வழியாக டாக்டர்கிட்ட அவனை ஒப்படைச்சோன்னே டாக்டர் கேட்ட மொதல் கேள்வி காசு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் இருக்குது, வைத்திய பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவனோட கையை துண்டிச்சா மட்டும்தான் அவனை காப்பாற்ற முடியும் அப்படின்ட்டு கசாப் கடையில் வெட்டுற மாதிரி அவன் கையை வெட்டி அவன் உயிரை மட்டும் காப்பாற்றுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு ஹீரோ பக்கத்தூருக்கு போகிறான். அங்கே அந்த ஆளை எல்லாரும் தூக்கில் போகிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஏன்டி கேட்டதுக்கு அவங்க மனைவி கை துண்டிக்கப்பட்டவனோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தரோட போயிட்டாங்க. அதனால கோபமான அவன் அவன் மனைவியை கொண்டாடுறான். இந்த காரணத்தினால அவனை வந்து தூக்கில் போட்டுறாங்க. நாம் ஒரு உயிரை எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாற்றி அந்த காப்பாற்றின காரணத்தினாலே அந்த உயிர் போகுதுன்ற ஒன்று ரொம்ப கொடுமையான ஒன்று. அதனால தான் இந்த ஆர்டிஆர் டூ கேம் வந்து கொடுமையானதுன்னு சொல்கிறேன். அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம்.